குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம் திருமண மையத்தின் சார்பாக வாடிக்கையாளர்களுக்கு இனிய வணக்கங்கள். எல்லோரும் எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் கர்ணங்கள். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது ராசி, நட்சத்திரம், லக்கினம், திதி, யோகம், நமயோகங்கள் என்று பல விஷயங்கள் இருக்கும். அதில் கரணங்கள் என்று ஒரு வகை உண்டு. கரணங்கள் மொத்தம் 12. பவம், பாலவம், கௌளவம், சைத்துளை, கரசை, வனசை, பத்திரை, சகுனி, சதுர்பதம், நாகவம், கிம்ஸ்துக்கணம், விஷ்டி. முதலில் நீங்கள் எந்த கரணத்தில் பிறந்துள்ளீர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு கரணத்திற்கும் உள்ள கர்ணநாதன் யார், அவர்களுக்குரிய அதிர்ஷ்ட மிருகம் எது, அவர்களுக்குரிய கோவில் எது, எங்குள்ளது, அவரை எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்ப்போம். கரணம் ஜாதகருக்கு உயிர் போன்றது. அனைத்து கிரக சூழ்நிலைகளும் சரியில்லாமல் போனாலும் கர்ணநாதன் கால்களை பிடித்தால் தொட்டது எல்லாம் துலங்கும், நிம்மதியாக வாழலாம், வாழ்க்கையில் வெற்றியும் பெறலாம். முதன் முதலில் பார்க்க இருக்கும் கரணம் பவம். இந்த கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் தமிழ்நாட்டில் உள்ள 90% கோவில்கள் இந்த கரணத்தில்தான் துவங்கப்பட்டன. நீங்கள் பவகர்ணத்தில் பிறந்திருந்தால் உங்கள் கர்ணநாதன் செவ்வாய் பகவான். வணங்க வேண்டிய இறைவன் முருகப்பெருமான். செல்ல வேண்டிய திருத்தலம் நாமக்கல் நரசிம்மர் கோயில். உங்களின் அதிதேவதை தேவேந்திரன். மலர் புன்னை மலர். ஆகாரம் அன்னம். பூதப்பொருள் கஸ்தூரி மஞ்சள். ஆபரணம் மாணிக்கம். தூபம் அகில். வஸ்திரம் வெண்மை. உலோகம் பொன். கர்ணநாதன் ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் ஜாதகருக்கு பல மடங்கு நன்மையை தருவார். கர்ணநாதன் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்தாலும் அவரை வணங்கினால் மிகுந்த நன்மையை தருவார். மீண்டும் அடுத்த ஒரு கர்ணத்தில் சந்திப்போம். மக்களுக்கு செய்யும் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. வாழ்க வளமுடன்.